Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படியே ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவங்களுமே சொல்லியிருப்பாங்க இல்லையா, இந்த ஹார்ட்டுக்கு வந்து நான் அன்ஃபிட்டு, ஸோ நீங்கள் தான் வந்து ஃபிட்டுன்ட்டு. ஸோ அதெல்லாம் இவ சொன்னதுக்கப்புறம் அவங்களுமே சொல்கிறாங்க, நானும் நினச்சேன் எங்க நீ மாற்றி பேசிடுவியோ அப்படின்னு, பரவாயில்ல நீ ரொம்ப தான் நல்லவளா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இதையும் சொல்கிறாங்க, இங்கே பாரு நம்ம ரெண்டு பேருமே அயானா தான், ஆனால் ரெண்டு பேரோடைய இன்டென்ஷனும் வேற வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஹீரோயினுமே நான் முக்கியமாக உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும், நான் யாருன்னு தெரியுமா, உங்கள் அண்ணன் பொண்ணு தான் நான் அப்படின்னு சொன்னா, இவ வந்துட்டு என்ன அப்படின்னு சொன்னா நான் உன்னுடைய ஹார்ட்டை வாங்க மாட்டேன்னு நீ வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்லை உண்மைக்குமே எனக்கே இந்த விஷயம் இன்னைக்கு தான் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா, அவ அப்ப கூட மனசு இறங்காம ஓஹோ அப்படியா அப்படின்ற மாதிரி கேட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுமே இங்க பாருங்க நீங்க எப்படியும் என்னுடைய ஹார்ட்டை எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா, நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை, என்ன செஞ்சு உன் ஹார்ட்டை எடுக்கிறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவளுமே என்னுடைய குடும்பத்துல உள்ளவங்களையும் என்னுடைய அம்மனையும் விட்டுருங்க ப்ளீஸ், எதுவுமே செய்யாதீங்க அப்படின்னு சொன்னா, அப்போ ஒண்ணு பண்ணு, உன்னுடைய ஹார்ட்டை அன்னைக்கு நைட்டு நீயே வந்து என்கிட்ட கொடுத்துரு, நீயாவே வந்துரு சரியா, வந்துட்டு நான் உன் குடும்பத்துல நான் யாரையும் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னா, எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறா. அப்படி இந்த பக்கம் ஹீரோவை காமிக்கிறாங்க. அவனுமே இல்மேஜன் புக்கை தேடிட்டு தான் இருக்கான். ரேஹான்ட்டியும் ஷயரிட்டையும் சொல்லியிருந்தேன்ல, ஸோ அந்த புக்கு இப்போ கிடைக்கிற வரைக்கும் எனக்கு டைம் இல்லை, ஸோ நான் ரோஷினியை காப்பாற்ற ஏதாச்சும் ஒரு வழியை பார்க்கணும் அப்படின்ட்டு தேடிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ரோஷினியோடைய பேர்ட்ஸ் தான் வருது. ரோஷினியோட பேர்ட்ஸ் இங்கேயும் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்த்துட்டு இருக்கும்போது ரோஷினியோடைய அப்பா பேரு போட்ட ஒரு கடிதம் வருது. அதுல அவனே இவன் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சரி இதை போய் நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு கீழே இறங்கி வந்தா ஹீரோயினுமே அங்கே வந்து எங்க போறீங்க அப்படின்னு கேட்கவும், இல்லம்மா கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு வேலையும் நீங்க பார்க்க வேணாம், பெசாட்டு இருங்க நான் போய் சமையல் பண்ணிட்டு வரேன் அப்படின்ட்டு பெசாட்டு போயிடுறா. இவனுமே சரி அவ சமையல் தானே பண்ணிட்டு இருக்கா, நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு வெளியில வந்து தான் நின்றுட்டு இருக்கான். அப்படி இந்த பக்கம் ரெஹானியும் ஷைரியும் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே அந்த இல்மேஜன் புக்கை எடுத்துட்டாங்க. அப்ப ரெஹானுமே சொல்றான், இங்க பாரு இது வந்து டூப்ளிகேட் புக்கு தானே, அப்ப இது எப்படி அதே மாதிரி இருக்கும், ருபினாமா கையில வச்சிருக்கிற மாதிரியே எல்லாத்துக்கும் பொருள் தரும் அப்படின்னு சொன்னா, இங்க பாருங்க இது டூப்ளிகேட் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆனா இந்த புக்லயுமே உண்மையை தான் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 4-3 மந்திரத்தை போட்டு பார்க்காங்க. ஆனா அந்த புக்ல வந்து எல்லாமே வேற வேற மாதிரி வருது. அதுக்கப்புறம் கொஞ்சம் யோசிச்சு, ஓ இது வந்து ஆப்போசிட்டா சொல்லுது, அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுதான் இதோட சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ டீமே வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்துட்டு இருக்காங்க. அப்படியே ஹீரோவுமே இந்த புக்ல உள்ளதெல்லாம் படிச்சுட்டு சரி அதே மாதிரியே பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு நட்சத்திரம் போகுது. அது டீமே கேட்டு இருக்கான். அப்ப பார்த்தா இவன் கையில வந்து ஒரு பீஸா மூணு தான் வருது. அவனால கையில பிடிக்கவே முடியல. உடனேட்டு கொஞ்ச நேரத்துல கீழே போட்டுடுறான். என்னது இது, நான் ஒரு ஜின்னு தானே, ஆனா ஏன் என்னால சூடு தாங்க முடியல அப்படின்னு சொன்னா, இதுதான் என்னுடைய வீக்னஸ் போல, நான் என்னுடைய ஒரிஜினல் வாளை எடுக்கிறதுக்கு இது தவிர வேற எதையும் செய்ய முடியாது, அப்பதான் நான் ரோஷினியை பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்குள்ள வந்து கத்திய வச்சு தன்னை தானே குத்திக்கிறான். அப்புறம் பார்த்தா அவனுமே ஜின்னா மாறிட்டான். வீட்டில் உள்ள எல்லா திங்ஸையும் தூக்கி போட்டு உடச்சிட்டு தான் இருக்கான். அப்படி இந்த பக்கம் நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அங்க என்ன ஏஞ்சலோடைய ரெக்க மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து பார்த்தா அவளுக்கு மட்டுமே மழை பெய்யுது. யாரா இது, அமன் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அமனுமே அந்த இடத்துல இல்ல. உடனே இவளுமே அந்த வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட வரவும் டக்குனு உள்ள வந்து விழுந்துருதா. இங்க என்னதான் நடக்கு, யாராச்சும் இருக்கீங்களா, என் குழந்தை மட்டும் மேல இருக்கான், ப்ளீஸ் காப்பாத்துங்களேன் அப்படின்னு சொன்னா அங்க எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க, யாருமே இல்ல. அப்புறம் இவளுடைய பவர்ஸ் யூஸ் பண்றா, அந்த இடத்துல ஒர்க்குமே ஆக மாட்டேங்குது. அப்ப பார்த்தா அவங்க அம்மா கொஞ்சம் விஷுவலா வராங்க. அம்மா நீங்க என்னம்மா என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அவங்களுமே ஏதோ ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போறாங்க. இவளுமே பின்னாடியே போயிட்டே இருக்கா. அப்புறம் பார்த்தா ஒரு பெட்டிமா இருக்கு. ஒருவேளை இதை பத்தி தான் நீங்க என்கிட்ட சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா இதுல இருக்கு அப்படின்னு கேட்டா அவங்க அப்படி மறைஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவளுமே அவளுடைய பவர்ஸை வச்சு ஓப்பன் பண்ணி பாக்குறா, ஓப்பன் பண்ண முடியல. திடீர்னு கொஞ்ச நேரத்துல அந்த பெட்டியுமே ஓப்பன் ஆகுது. அதுக்குள்ள பார்த்தா ஒரு ரிங்கு மாதிரி இருக்குது. இவளுமே இந்த ரிங்கா, இதுதான் நான் என்னுடைய சின்ன வயசுல கையில ஒரு காப்பு போட்டிருப்பேன் அதே மாதிரி இருக்கே, இதுதான் எங்க அம்மா எனக்கு தரணும்னு நினைச்சிருக்காங்க போல, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிங்கை எடுத்துக்கிட்டு இருக்கா. இங்க பார்த்தா நம்ம ஹீரோ அவனுடைய கண்ட்ரோல்லே இல்ல. வீட்டுல உள்ளவங்களும் சங்கலையெல்லாம் போட்டு அவனை கெட்டிட்டு இருக்காங்க. உன்னை ரோஷினி தான்ப்பா சரி செய்யணும், ஏன்பா நீ இப்படிலாம் பண்ண அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கும் போது அவன் சின்னதானே மாறிட்டான். ஸோ அப்பவுமே ரெண்டு கையில 2-3 பீஸை புடிச்சிட்டு இருக்கான். ரொம்ப சூடா இருக்குது. அப்ப நம்ம ஹீரோயின் வந்து டக்குன்னு அவனை பிடிக்கவுமே அவன் அப்படியே அந்த சூடான அந்த கல்லை கீழே போட்டுடுறான். அவன் நார்மலா அவனுடைய ஸ்டேஜுக்கு வந்துடுதான். அதுக்கப்புறம் இவளுமே கூட்டு வந்து நீங்க என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா எனக்கு வேற வழி இல்லை, என்னுடைய வாளை நான் புதுப்பிச்சாதான் நான் உன்னை பாதுகாக்க முடியும், ஸோ அதுக்கான வழியைத்தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொன்னா, இங்க பாருங்கங்க நம்ம யார்ட்டையுமே சண்டை போட வேணாம், இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு தெரியுமில்ல அப்படின்னு சொன்னா, என்ன வாழ்க்கையை சொல்லிட்டு இருக்க, தினம் தினம் நீ செத்துருவியோ செத்துருவியான்னு பார்த்து போராடுறதா என்னுடைய வாழ்க்கை, உன்னை காப்பாத்திட்டேன்னா எனக்கு வேற பிரச்சனையே இல்லை ரோஷினி அப்படின்னு சொன்னா, இப்போதைக்கு அதை பத்தி எதுவுமே யோசிக்காதீங்க என்ன, ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனையுமே ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம ஹீரோவோ இவ தூங்கிட்டான்னு தெரிஞ்சு எஞ்சி போறான். அங்க போய் ஷயரி கிட்ட இல்மிஜன் புக்கை எங்க கேட்டிருந்தேன்ல அப்படின்னு சொன்னா இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே என்ன பாருங்க இதுல இருந்து வர்ற வேர்ட்ஸ் ஃபுல்லா கொஞ்சம் ஆப்போசிட்டா இருக்கும் அப்படின்னு சொன்னா, ரேஹானுமே ஆமா நான் ஆப்போசிட்டா இருக்கு, ஸோ நீங்க அதை வந்து டைரக்டா பாத்தீங்கன்னா மீனிங் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவுமே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசாட்டு நின்று ருபினாமாவை எப்படி கொல்றது அப்படின்னு அந்த புக்கிட்ட கேட்டுட்டு இருக்கான். பார்த்தா உங்களுக்கு சரியான ஷாக்கு, நீங்க என்னன்னா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஆமா எனக்கு வேற வழி தெரியல ரோஷினியை காப்பாத்த, இப்ப என்னுடைய வாழையுமே நான் இது பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா, அதுவும் கரெக்ட் தான், எல்லா சான்ஸையுமே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லவுமே, ஆனா இதெல்லாம் தப்பு இல்ல, ரோஷினி வந்து எப்படி ஒத்துப்பாங்க அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ரோஷினி ஒத்துக்க மாட்டா அவங்க அத்தை எப்படி பண்றதுக்கு, அதனால நம்ம அவள்கிட்ட சொல்லவே கூடாது இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லவும், நீ இல்மிஜன் புக்கிட்ட கேளு ஷயரி அப்படின்னு சொன்னா அவளும் கேட்டு இருக்கா. அப்ப பார்த்தா ஒரு பிரின்சஸால தான் இன்னொரு அயானாவை கொல்ல முடியும் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ பிரின்சஸ்னா அயானா தானே, அப்போ நம்ம ஹீரோயினும் அயானா தான். ஸோ இவளை வச்சுதான் அவங்கள கொல்ல முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ சொல்றான், எப்படி அவளை வந்து சாகடிக்க சொன்னா அவ போய் சாகடிப்பா, அதெல்லாம் அவ சாகடிக்கவே மாட்டா, வாய்ப்பே கிடையாது. இந்த புக்ல என்ன போட்டிருக்கு, அவளுடைய பவர்ஸை வச்சு மென்ஷன் பண்ணா அவங்கள சாகடிக்க முடியும்னு போட்டிருக்கு. அப்ப நம்ம அவளுடைய பவர்ஸை மட்டும் எப்படியாச்சும் எடுக்கணும், அதுக்கப்புறம் நம்ம கூட சாகடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, அப்புறம் ரேஹானுமே என்ன இதெல்லாம் தப்பு, அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொன்னா, சரியுமே நீங்க உண்மையிலேயே அவங்கள சாகடிக்க போறீங்களா, ஆனா ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டா ருபினாமா ரோஷினி எதுவும் செய்யாத வரைக்கும் நானும் அவங்கள எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிட்டு இருக்கான். அப்ப பார்த்தா நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஜன்னல்ல ஏதோ ஒரு கை தெரியுது. ரெஹானு ஷயரியும் அந்த இல்மேஜன் புக்ல நிறைய பவர்ஸை யூஸ் பண்ணிருப்பாங்க. ஆனா அது கூட ஒரு கண்ணாடியுமே யூஸ் பண்ணிருப்பாங்க. மேபி அந்த கண்ணாடியில இருந்து வந்ததா கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தா ஹீரோயினுமே டக்குன்னு திடுக்குன்னு உழிச்சிட்டு யாரோ இங்க இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆமா ஐயோ இவர் எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே விடிஞ்சிருது. இவளுமே வெளியில போயிட்டு உள்ள வந்து பார்த்தா நம்ம ரேஹானை யாரோ அட்டாக் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. யார் ரேஹான் ஒன்னு அட்டாக் பண்ற அப்படின்னு கேட்டா தெரியலையா அண்ணி அப்படின்னு சொல்லவும் ஷயரியுமே வந்து நீங்க எப்படியாச்சும் அவங்கள அட்டாக் பண்ணுங்க, இல்லைன்னா அவங்க நம்மள அட்டாக் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லவும் இவ டக்குன்னு அவளுடைய கிளிப்ஸ் எடுக்க போறா. கிளிப்ஸ் தான் இல்லையே, ஸோ அதை தான் வந்து வேஸ்ட் ஆயிருச்சு இல்ல ருபினா அம்மாவால. அதனால டக்குன்னு வந்து அவளுடைய பவர்ஸை யூஸ் பண்ணும்போது ஒரு ஜாருக்குள்ள நம்ம ஷயரியுமே அந்த பவர்ஸை புடிச்சு வச்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் அம்மனையுமே நார்மல் ஃபார்முக்கு கொண்டு வந்துட்டாங்க. இங்க பாருங்க எதுக்காக நீங்க இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா ஹீரோ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். உன் வேலையை மட்டும் பாரு, உன்னை ப்ரொடெக்ட் பண்ணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னா இவங்களுமே எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து இங்க பாருங்க அம்மன், நீங்க பண்றது மட்டும் தப்புன்னு எனக்கு நல்லா தெரியுது, நீங்க எதுக்காக இப்படி பண்ணி வச்சுட்டு இருக்கீங்க, உண்மையை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா நீ வந்து உன்னுடைய பவர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா நாங்க அப்படி பண்றோம், மிச்சப்படி வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொன்னா ப்ளீஸ்ங்க சொல்லுங்கங்க எனக்கு, ப்ளீஸ் ப்ளீஸ் நீங்க வந்து ஏதோ தப்பா போறீங்கன்னு எனக்கு தோணுது, சொல்லுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டா அவனுமே சரி வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு அவளை தனியா கூட்டு போய் அவளுமே சொல்லுவான் அப்படின்னு பார்த்தா டக்குன்னு அவளை கட்டி போட்டு இருக்கான். இங்க பாரு ரோஷினி, உன்னை காப்பாத்துறதுக்காக நான் எந்த எல்லைக்குனாலும் போவேன், இந்த பவர்ஸை நான் வீணாலாம் ஆக்க மாட்டேன், உன்னுடைய நல்லதுக்காக வேண்டிதான் இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இவங்க வந்து அந்த ஜாருக்குள்ள இருக்கிற பவர்ஸ்குள்ள ஒரு ஆரோ மாதிரி ஒன்னை முக்கி வச்சுக்கிறான் நம்ம அம்மனுமே. இவங்களுமே அப்படியே ருபினாமா வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்க ருபினாமாவுமே என்ன என்ன சாகடிக்கணும் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா ஆமா உங்களை சாகடிக்கத்தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அதாவது அமனும் ரேஹானுமே கியாமி ஃபன் சொல்லிட்டு அவங்களுடைய பவர்ஸ் யூஸ் பண்றாங்க. அங்க பார்த்தா ருபினாமா அவங்க ஒரு ஸ்லிப் மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, சோ அதை தூக்கி போட்டோனையும் ஏன்னா இவங்க ரெண்டு பேரால திரும்ப அட்டாக் பண்ண முடியல, அவங்களுடைய பவர் இவங்களை விட ரொம்ப அதிகமா இருக்கு. இதுக்கப்புறம் அமன் என்ன பண்ணா அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.